வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஜனவரி இருபத்தாறாம் தேதி காஷ்மீரில் உள்ள லால் சவுக்கில் பாதுகாப்பு இன்றி கவச உடை அணியாமல் இந்திய தேசிய கொடியை ஏற்றுவேன் என பிரதமர் நரேந்திர மோடி சவால். எதிர்காலத்தில் காங்கிரசின் வீழ்ச்சி குறித்து உலக பல்கலைக்கழகங்கள் ஆய்வு செய்யும் எனவும் பிரதமர் கூறியதால் நாடாளுமன்றத்தில் அமளி. பிரதமர் மோடி அதானியை பாதுகாப்பது தெளிவாகிறது என ராகுல்காந்தி எம்பி குற்றச்சாட்டு. அதானி விவகாரத்தில் விசாரணை அறிவிப்பு இல்லாதது ஏமாற்றம் அளிப்பதாகவும் விமர்சனம். ஈரோடு இடைத்தேர்தலில் எண்பத்து மூன்று வேட்பு மனுக்கள் ஏற்பு. வேட்பு மனுக்களை வாபஸ் பெற நாளை கடைசி நாள். நாளையே வேட்பாளர்களுக்கு சின்னம் ஒதுக்கப்படுகிறது. அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை தனது நோக்கமாக கொண்டு செயல்படுகிறது தமிழக அரசு. முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். ஆவின் காலி பணியிடங்களை டி என் பி எஸ் சி மூலம் நிரப்ப தமிழக அரசு முடிவு. மேலாளர், துணை மேலாளர், தொழில்நுட்ப வல்லுநர் என முன்னூற்று இருபத்தி இரண்டு காலி பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியீடு. துருக்கி, சிரியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பனிரெண்டாயிரத்தை கடந்தது. மீட்புப் பணியில் களம் இறங்கிய இந்திய ராணுவம் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் ஆய்வு செய்தார் அதிபர் தாயூப் எர்டோகன். இந்திய ஆஸ்திரேலிய அணிகள் மோதும் பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் நாக்பூரில் இன்று காலை தொடக்கம். இனி விரிவான செய்திகள். தமிழக அரசு அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை தனது நோக்கமாக கொண்டு செயல்படுகிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பெந்தகோஸ்தே திருச்சபைகளின் நான்காவது தேசிய மாநாடு மதுரை வளையங்குளத்தில் நடைபெற்றது. எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது எல்லோருக்கும் எல்லாம் என்பதே திராவிட மாடல் ஆட்சியின் அடிப்படை நோக்கம் என்றும் அவர் கூறினார்.
வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதுதான் காலம் காலமாக நாம் பின்பற்றி வரக்கூடிய தமிழர் பண்பாடு. அனைவரையும் இணைக்கும் ஆற்றல் மொழிக்கு உண்டு. அந்த வகையில் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியைத்தான் நமது அரசு தனது நோக்கமாக கொண்டு செயல்படுத்தி வருகிறது என்பதை நீங்களெல்லாம் நன்றாக அறிவீர்கள். எல்லாருக்கும் எல்லாம் என்பதே திராவிட மாடல் ஆட்சியினுடைய அடிப்படை நோக்கம். இது எனது அரசு அல்ல, நமது அரசு. உத்தரவிடுங்கள், நாங்கள் நிறைவேற்றி தருகிறோம்.
ஆவின் காலி பணியிடங்களை டி என் பி எஸ் சி மூலம் நிரப்ப தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. ஆவின் தலைமையகத்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை இருநூற்று முப்பத்தாறு பேர் நேரடியாக பணியில் அமர்த்தப்பட்டனர். இந்த பணியிடங்களில் தகுதியில்லாத பலரும் நியமனம் செய்யப்பட்டு விதிகளை மீறி வேலை வழங்கப்பட்டதாக ஆவின் நிர்வாகத்துக்கு புகார்கள் வந்தன. இதையடுத்து நடைபெற்ற ஆய்வை தொடர்ந்து விதிமுறைகளை மீறி பணியில் சேர்ந்ததாக மேலாளர்கள், துணை மேலாளர்கள் உள்ளிட்ட இருநூற்று முப்பத்தாறு பேர் கடந்த ஜனவரி மாதம் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இந்நிலையில் மேலாளர், துணை மேலாளர், தொழில்நுட்ப வல்லுநர் ஆகிய ஆவின் நிறுவனத்தில் உள்ள இருபத்தாறு வகையான முன்னூற்று இருபத்தி இரண்டு காலி பணியிடங்களை இனி டி என் பி எஸ் சி மூலம் நிரப்ப தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. அதற்கான அறிவிப்பையும் தற்போது வெளியிட்டுள்ளது. கடந்த அதிமுக ஆட்சியில் வாங்கப்பட்ட பல லட்சம் கோடி ரூபாய் கடனுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் வட்டி செலுத்தி வருகிறோம் என்று சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார்.
உங்களுக்கு தெரியும் நிதிநிலை எந்த நிலையில் இருக்கிறது என்று. கடந்த பத்தாண்டு காலத்தில் பல லட்சம் கோடி ரூபாய் கடன் பெற்று பல ஆயிரம் கோடி ரூபாய் ஆண்டுதோறும் வட்டி மட்டும் கட்டுகின்ற நிலையில் இருக்கின்றது. இருந்தாலும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய வருவாயை பெருக்குகின்ற வண்ணம் மிகச் சிறப்பான செயல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் காங்கிரஸ், அதிமுக உள்ளிட்ட எண்பத்து மூன்று வேட்பாளர்களின் வேட்பு மனுக்களை தேர்தல் ஆணையம் ஏற்றுக் கொண்டுள்ளது. இடைத்தேர்தலில் போட்டியிட நூற்று இருபத்தோரு பேர் வேட்புமனு தாக்கல் செய்திருந்த நிலையில் இந்த மனுக்கள் மீதான பரிசீலனை நேற்று நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் வேட்பாளர் ஈ வி கே இளங்கோவன், அதிமுக வேட்பாளர் தென்னரசு மற்றும் நாம் தமிழர், தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளின் வேட்பாளர்களின் வேட்பு மனுக்களும் ஏற்றுக் கொள்ளப்பட்டன. மொத்தம் எண்பத்து மூன்று பேரின் வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டுள்ள நிலையில் நாற்பத்தோரு பேரின் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் நடத்தும் அலுவலர் சிவக்குமார் தெரிவித்துள்ளார். வேட்பாளர்கள் தங்கள் வேட்புமனுவை திரும்பப் பெற இன்று மற்றும் நாளை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு வரும் பத்தாம் தேதி சின்னம் ஒதுக்கீடு செய்யப்படும் என தேர்தல் நடத்தும் அலுவலர் சிவக்குமார் தெரிவித்துள்ளார்.
ஒருத்தரே நாலு ஃபார்ம் கொடுத்தது ஒன்று அக்செப்ட் பண்ணிட்டு மித்ததை ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம். கட்சியில் வந்து மாற்று வேட்பாளர்களுக்கு ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். படிவம் இருபத்தாறு கொடுக்காதவங்க ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். எலெக்ஷன் கமிஷன்லேருந்து சின்னங்கள், சுயேட்சை சின்னங்கள் ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க. சின்னங்கள் ஒதுக்கீடு வந்து பத்தாம் தேதி மத்தியானம் மூணு மணிக்கு அந்த தேதிக்கு அந்த நேரத்துக்கு முன்னாடி வாபஸ் வாங்கிக்கலாம். மனுக்கள் வாபஸ் வாங்கின கடைசி தேதியில் அந்த நேரத்தில் நம்ம அதுக்கு உண்டான முடிவு பண்ணுவோம். எப்படி இருந்தாலும் இவிஎம்மில் தான் பண்ண போகிறோம்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக கூட்டணி வேட்பாளர் ஈ வி கே இளங்கோவனை ஆதரித்து அமைச்சர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அமைச்சர் சி வி கணேசன், சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் மற்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். அப்போது வரும் கல்வியாண்டில் இருந்து லேப்டாப், சைக்கிள் போன்ற பொருட்கள் மாணவர்களுக்கு தாமதமின்றி கிடைத்துவிடும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளர் தென்னரசு ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என தெரிவித்துள்ள முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன், பாஜகவினர் இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கேற்பார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் செயல்பாடுகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று ஆய்வு செய்யவுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நாளை காலை நடைபெறவுள்ள ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர்கள், மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகள், தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். இக்கூட்டத்தில் திட்டங்களின் சிறப்பான செயல்பாட்டிற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் கேட்டறிவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசின் திட்டங்கள் தகுதியுள்ள பயனாளிகளை சென்றடைவதை உறுதி செய்யும் நடைமுறைகள் குறித்து விரிவான ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஊழலிலிருந்து இந்தியா விடுதலை பெற்றுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மக்களவையில் குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பதிலுரை வழங்கி பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார். அப்போது எந்த பாதுகாப்பும் இல்லாமல் காஷ்மீரில் தேசிய கொடி ஏற்றுவேன் என உறுதிபட தெரிவித்துள்ளார்.
लोकतंत्र का उत्सव मनाया जा रहा है। आदरणीय अध्यक्ष जी, आज जम्मू कश्मीर में हर घर तिरंगा का सफल कार्यक्रम होते हैं। मुझे खुशी है, कुछ लोग हैं जो कभी कहते थे तिरंगे से शांति बिगड़ने का खतरा लगता था कुछ लोग।
காங்கிரஸ் கட்சியின் வீழ்ச்சி குறித்து சர்வதேச பல்கலைக்கழகங்கள் ஆய்வு நடத்தும் நாள் தொலைவில் இல்லை என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
सिर्फ हार्वर्ड नहीं, बड़े बड़े विश्वविद्यालयों में अध्ययन होना ही होना है और डुआने वाले लोगों पर भी होने वाला है।
வருங்காலத்தில் காங்கிரசினுடைய வீழ்ச்சியை பற்றி, அழிவை பற்றி உலகின் மிகப்பெரிய பல்கலைக்கழகங்களில் ஆய்வுகள் நடத்தப்படும்.
आदरणीय अध्यक्ष जी।
நாடாளுமன்ற மக்களவையில் பிரதமர் மோடி அளித்த பதிலுரை திருப்திகரமாக இல்லை என காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். அதானி விவகாரத்தில் விசாரணை நடத்த வேண்டும் என்பதற்கு உரிய பதில் இல்லை என்றும் அவர் கூறினார்.
वहां कितनी बार मिले हैं? तो सिंपल से सवाल थे, जवाब नहीं दिया।
प्रधानमंत्री के, के भाषण पर आप क्या सोचते हैं? आपने जो सवाल पूछे थे, स्पेसिफिक सवाल पूछे थे, उन सवालों का जवाब मिला आपको?
सवाल सवाल पूछे थे, आपको जवाब मिला क्या? Are you satisfied with the Prime Minister's speech?
जवाब मिला आपको?
No, I am not satisfied, but uh, it reveals the truth.
Hindi Hindi में
ये मतलब स्पीच से सच्चाई दिखती है कि अच्छा, इंक्वायरी की बात नहीं हुई।
हाँ,
अगर मित्र नहीं है तो ये कहते ठीक है मैं इंक्वायरी करा देता हूं। इंक्वायरी की बात नहीं हुई। डिफेंस इंडस्ट्री है, वहां पे शेल कंपनीज हैं, बेनामी पैसा घूम रहा है, उसके बारे में प्रधानमंत्री ने कुछ नहीं कहा। तो मतलब क्लियर है कि प्रधानमंत्री उनकी रक्षा कर रहे हैं, उनको।
சேது சமுத்திர திட்டத்தை தயக்கமின்றி விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என திமுக எம்பி டி ஆர் பாலு வலியுறுத்தியுள்ளார். மக்களவையில் மத்திய பட்ஜெட் மீதான விவாதத்தில் பங்கேற்று பேசிய அவர், ஒன்பது ஆண்டுகளில் பதினெட்டு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திருக்க வேண்டும் என்றும், ஆனால் நடைமுறையில் இவை எதுவும் நடைபெறவில்லை என குற்றம் சாட்டினார். விவசாயியின் வருமானம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்குக்குள் இரட்டிப்பாக்கப்படும் என இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பிரதமர் மோடி உறுதியளித்ததாக தெரிவித்த டி ஆர் பாலு, அதன் தற்போதைய நிலை என்ன என கேள்வி எழுப்பினார்.
In the R E, they have not increased the, um, the allocation in the R E. They have not increased the budget estimate in, um, in this year. That means all these people, all these farmers have become, overnight they have become rich. I want to know, sir, how they become rich? See, the Kisan, the Kisan scheme is intended for the poor farmers. But are they, have they become industrialists overnight? No. They have not become rich, or they have not included in the higher, higher income group. Things are going bad towards them. See, things, sir, they are killing the schemes after schemes. They are not interested in helping the poor.
இந்திய பொருளாதாரத்தில் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை அதிகரிக்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மக்களவையில் பேசிய அவர், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டை பொறுத்தவரை ஒன்பதாயிரத்து நூற்று தொன்னூற்றி இரண்டு கோடி டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் நடைபெற்றதாக கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் டிசம்பர் முப்பத்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை இரண்டாயிரத்து ஐம்பது லட்சம் கோடி அளவிற்கு டிஜிட்டல் பரிவர்த்தனைகளின் மொத்த மதிப்பு இருந்ததாக ராஜீவ் சந்திரசேகர் தெரிவித்தார். சென்னையை அடுத்த காரப்பாக்கத்தில் அடுக்குமாடி குடியிருப்பில் கழிவுநீர் தொட்டியை சுத்தம் செய்தபோது விஷவாயு தாக்கி தொழிலாளி உயிரிழந்தார். அடுக்குமாடி குடியிருப்பில் கழிவுநீர் தொட்டியை சுத்தம் செய்யும் பணியில் மூன்று தொழிலாளர்கள் ஈடுபட்டிருந்தனர். அவர்களில் குன்றத்தூரை சேர்ந்த செந்தில்குமார் என்பவர் தவறி தொட்டிக்குள் விழுந்ததால் உடனிருந்தவர்கள் மீட்டு மேலே கொண்டு வந்தனர். உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். பல்வேறு துறைகளில் தொழில்நுட்பங்கள் வளர்ந்து வரும் நிலையில் இதுபோன்ற நிகழ்வுகள் தொடர்வது வேதனை அளிப்பதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். துருக்கியில் ஏற்பட்டது போல் மிக மோசமான நிலநடுக்கம் குஜராத், பீகார் உள்ளிட்ட எட்டு மாநிலங்களில் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக புவியியல் ஆய்வாளர் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். நெதர்லாந்து நாட்டைச் சேர்ந்த புவியியல் ஆராய்ச்சியாளர் பிராங்க் கூகர்பிட்ஸ் துருக்கி மற்றும் சிரியாவில் நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக மூன்று நாட்களுக்கு முன்பே துல்லியமாக எச்சரிக்கை விடுத்திருந்தார். அவர் எச்சரிக்கை விடுத்த சில நாட்களில் துருக்கி, சிரியாவை நிலநடுக்கம் உலுக்கியது. இந்நிலையில் இந்தியாவில் குஜராத், நாகாலாந்து, அசாம், சிக்கிம், ஹிமாச்சல பிரதேசம், மணிப்பூர், ஜம்மு காஷ்மீர் மற்றும் பீகார் என எட்டு மாநிலங்களில் நில அதிர்வு மண்டலத்தின் கீழ் வருவதால் இப்பகுதிகளிலும் துருக்கியைப் போல் மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
மீட்புப் பணிகளுக்காக துருக்கி சென்றுள்ள இந்திய படையினர் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள காசியான்டெப் பகுதியில் மீட்புப் பணிகளை தொடங்கியுள்ளனர். நிலநடுக்கத்தால் உருக்குலைந்துள்ள துருக்கியில் மீட்புப் பணிகளை மேற்கொள்ள நூறு வீரர்கள் அடங்கிய தேசிய பேரிடர் மீட்புப் படையை இந்தியா அனுப்பி வைத்தது. இந்த குழுவினர் துருக்கியின் காசியான்டெப் நகரில் கட்டிட இடிபாடுகளில் சிக்கியிருக்கும் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். நிலநடுக்கத்தால் உருக்குலைந்திருக்கும் சிரியா, துருக்கிக்கு உலக நாடுகள் மீட்புக் குழு மற்றும் நிவாரணப் பொருட்களையும் அனுப்பி வருகின்றன. துருக்கியில் உணவுப் பொருட்கள் தீர்ந்து வரும் நிலையில் நிவாரணப் பொருட்கள் பிரித்து உடனடியாக பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தென்கிழக்கு துருக்கிக்கு நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்ல முப்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. துருக்கி சிரியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பனிரெண்டாயிரத்து நாற்பத்து ஒன்பதாக அதிகரித்துள்ளது. ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமானோர் படுகாயமடைந்துள்ளனர். துருக்கியில் நிலநடுக்க மீட்பு நடவடிக்கைகள் மற்றும் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அதிபர் நேரில் ஆய்வு செய்யவில்லை என்றும் விமர்சனங்கள் எழுந்தன. கடும் விமர்சனங்களை தொடர்ந்து நிலநடுக்கத்தின் மையமாக இருந்த ஹரமனமராஸ் நகரில் அதிபர் எர்டோகன் நேற்று நேரில் ஆய்வு செய்தார். அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்த சட்டம் குறித்து சிங்கள மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என இலங்கை அமைச்சர் ஜீவன் தொண்டைமான் தெரிவித்துள்ளார். கொழும்புவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாகாண சபை முறைமை என்பது வடக்கு கிழக்குக்கு மட்டும் உரிதானது அல்ல என்றார். நாட்டில் ஏனைய பகுதிகளில் உள்ள மக்களும் அந்த முறைமையின் ஊடாக சிறந்த சேவையை பெறலாம் என அமைச்சர் ஜீவன் தொண்டைமான் கூறினார். எண்பத்து நான்காவது தேசிய இளையோர் மற்றும் ஜூனியர் டேபிள் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் தொடர் சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் தொடங்கியது. இதனை தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். வரும் பதினாறாம் தேதி வரை நடைபெறவுள்ள இத்தொடரில் முப்பது மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரத்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர். பலத்த எதிர்பார்ப்புகளுக்கு இடையே இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் மோதும் பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் தொடர் இன்று தொடங்குகிறது. பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடரில் நாக்பூரில் நாளை தொடங்கும் முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியா ஆஸ்திரேலிய அணிகள் மோதவுள்ளன. இந்திய அணிக்கு ரோஹித் சர்மாவும் ஆஸ்திரேலிய அணிக்கு பேட் கமின்ஸும் தலைமை தாங்க உள்ளனர். இந்திய அணியில் சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ், கே எஸ் பரத், குல்தீப் யாதவ் ஆகியோருக்கு வாய்ப்பளிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சூழலுக்கு சாதகமான இந்திய மைதானங்களில் ஆஸ்திரேலிய அணிக்கு அஸ்வின் பெரும் அச்சுறுத்தலாக இருப்பார். டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் இறுதிப் போட்டிக்கான அணிகளை முடிவு செய்யும் என்பதாலும் புள்ளிப் பட்டியலில் முதலிரண்டு இடத்தில் உள்ள அணிகள் மோதுவதாலும் முக்கியத்துவம் வாய்ந்த தொடராக இது கருதப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜனவரி இருபத்தாறாம் தேதி காஷ்மீரில் உள்ள லால் சவுக்கில் பாதுகாப்பு இன்றி கவச உடை அணியாமல் இந்திய தேசிய கொடியை ஏற்றுவேன் என பிரதமர் நரேந்திர மோடி சவால். எதிர்காலத்தில் காங்கிரசின் வீழ்ச்சி குறித்து உலக பல்கலைக்கழகங்கள் ஆய்வு செய்யும் எனவும் பிரதமர் கூறியதால் நாடாளுமன்றத்தில் அமளி.
பிரதமர் மோடி அதானியை பாதுகாப்பது தெளிவாகிறது என ராகுல்காந்தி எம்பி குற்றச்சாட்டு. அதானி விவகாரத்தில் விசாரணை அறிவிப்பு இல்லாதது ஏமாற்றம் அளிப்பதாகவும் விமர்சனம். ஈரோடு இடைத்தேர்தலில் எண்பத்து மூன்று வேட்பு மனுக்கள் ஏற்பு. வேட்பு மனுக்களை வாபஸ் பெற நாளை கடைசி நாள். நாளையே வேட்பாளர்களுக்கு சின்னம் ஒதுக்கப்படுகிறது. அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை தனது நோக்கமாக கொண்டு செயல்படுகிறது தமிழக அரசு. முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். ஆவின் காலி பணியிடங்களை டி என் பி எஸ் சி மூலம் நிரப்ப தமிழக அரசு முடிவு. மேலாளர், துணை மேலாளர், தொழில்நுட்ப வல்லுநர் என முன்னூற்று இருபத்தி இரண்டு காலி பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியீடு. துருக்கி, சிரியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பனிரெண்டாயிரத்தை கடந்தது. மீட்புப் பணியில் களம் இறங்கிய இந்திய ராணுவம் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் ஆய்வு செய்தார் அதிபர் தாயூப் எர்டோகன். இந்திய ஆஸ்திரேலிய அணிகள் மோதும் பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் நாக்பூரில் இன்று காலை தொடக்கம். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.